இன்று ஏப்ரல் 6ஆம் தேதி. இன்றிலிருந்து பங்குனி உத்திரம் 6 நாட்கள் உள்ளன. இந்த அற்புதமான 6 நாட்களை முருக பக்தர்கள் தவறவிடாதீர்கள். நமது கோரிக்கையை ஆறுமுக பெருமானிடம் முன்வைத்து விரதம் இருக்கலாம். நம் பூஜை அறையில் 6 நாட்கள் இவ்வாறு வழிபாடு செய்தால் நாம் வேண்டியதை முருகப்பெருமான் கொடுப்பார். இதற்கு ஒரு டப்பாவில் துவரம்பருப்பு மற்றும் சுக்கு, 6 1 ரூபாய் நாணயம். அந்த ஒவ்வொரு நாணயத்தையும் டப்பாவில் போடும்போது ஓம் சரவண பவ ரவண பவச வனபவசர நபவ சரவ பவசரவண வசரவணப என்று கூறி நாணயத்தை டப்பாவில் போட வேண்டும். 6 நாட்கள் இவ்வாறு செய்தால் 6 36 நாணயம் வரும். ஆறாவது நாள் பங்குனி உத்திரம். நம் வீட்டில் பூஜை செய்த பிறகு இந்த நாணயத்தை முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வேண்டி உண்டியலில் போட வேண்டும். நாம் என்ன நினைத்து விரதம் இருந்தோமோ அது விரைவில் நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.